ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? ஆண்டவருடைய வார்த்தையை அனுதினமும் கேட்கும்படியாய் தியானிக்கும்படியாய் கர்த்தர் எனக்கு இந்த அருமையான ஒரு சிலாக்கியத்தை தந்திருக்கிறார். இணையதளத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் பார்ப்பது மாத்திரமல்ல, தியானிப்பது மாத்திரமல்ல, உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் இதை குறித்து சொல்லுங்கள், காணும்படியாய் செய்யுங்கள். தேசமெங்கும் திருச்சபையெங்கும் தேவனுடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் மகிமைப்படுவாராக. ஹல்லேலூயா. இயேசு உயிரோடு இருக்கிறார். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். திருத்தூதர் பணிகள் புத்தகம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தை. உனக்கு சொல்லப்படும், உனக்கு சொல்லப்படும். என்ன செய்ய வேண்டும் என்றேன். அதற்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ எழுந்து தமஸ்கு பட்டணத்திற்கு போ, உனக்கு நியமிக்கப்பட்டதெல்லாம் அங்கு உனக்கு சொல்லப்படும். உனக்கு சொல்லப்படும். எப்பொழுது? ஏன் அந்த இடத்துல ஆண்டவர் பேசியிருக்க கூடாதா? இல்லை எனக்கு அன்பானவர்களே, இவன் காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தன்னை குறித்து என்ன திட்டம், தன் குடும்பத்தை குறித்து என்ன திட்டம், தன் பிள்ளைகளை குறித்து என்ன திட்டம் என்பதை குறித்து தேவ சமூகத்தில் நீங்கள் காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் காத்திருப்பீர் என்று சொன்னால் கர்த்தருடைய ஆவியானவர் பேசுவார். கனவின் வழியாய், தரிசனத்தின் மூலமாய், வேதத்தின் வார்த்தையின் மூலமாய், தீர்க்க தரிசனமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். உங்கள் வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும்? இந்த சவுல் பவுலாவதற்கு முன்னதாக தமஸ்கு பட்டணத்திற்கு கடந்து போகிறார். பாதி வழிகளை சந்தித்தவர், பாதி வாழ்க்கையில சந்தித்த தெய்வம் மீதி வாழ்க்கையில அவனை பயன்படுத்தும்படியாக இறங்கி வருகிறார். ஒரு நிருபத்தை வாங்கி சென்றான் கிறிஸ்தவர்களை அழிப்பதற்கு. தெய்வம் அவரது கரத்தில் 13 நிருபங்களை எழுதி உங்களுக்கும் எனக்கும் தேசத்துக்கும் திருச்சபைக்கும் தேவ ஜனங்களுக்கும் பரிசுத்த வேதாங்கத்தில் 13 நிருபங்களை கொடுத்து ஆண்டவர் அவரை உயர்த்தியிருக்கிறார். உனக்கு சொல்லப்படும். என்ன சொல்லணும், நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை குறித்து, உன் குடும்பத்தை குறித்து, உன் பிள்ளைகளை குறித்து, உன் வாழ்க்கை குறித்து, உன் பணிகளை குறித்து தேவன் உன்னோடு கூட பேசும், யாரோடு அல்ல, உங்களோடு. ஆண்டவர் சொன்னார், நீ கண்டதையும் கேட்டதையும் போய் சொல்லு. எதை காண்கிறாய், எதை கேட்கிறாய், அதை குறித்து போய் சொல்லு என்று சொன்னார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, எனக்கு ஒரு அருமையான நண்பர் உண்டு. கப்பல் வேலையில் செய்கிறவர். அவர் கப்பல் செல்லும்படியாய் பாம்பே பட்டணத்தில் அறையிலே தங்கியிருந்தார். அவர் தேவனுடைய பிள்ளை, தேவ சமூகத்திலிருந்து காத்திருந்து ஜெபித்து கொண்டிருந்தாரா. காத்திருந்து ஜெபித்து கொண்டிருந்த போது தேவன் பேசினார், நீ கப்பலுக்கு செல்ல வேண்டாம், நீ தூத்துக்குடி பட்டணம் நோக்கி மறுபடி திரும்பி போ, திரும்பி போ, நான் உன்னோடு கூட பேசுவேன், நீ எனக்கு தேவை, நீ எனக்கு தேவை. எப்படி பவுலை பயன்படுத்தினோ அதுபோல உன்னையும் நான் பயன்படுத்துவேன் என்று கர்த்தர் அவரோடு கூட திட்டமாய் பேசினாராம். அவர் இவ்விதமாய் சொன்னார், நான் கப்பலுக்கு போகாதபடி வீட்டிற்கு வந்தேன். எனக்கு 2 பிள்ளைகள், திருமணமாகி 2 பிள்ளைகள். திடுதிப்புன்னு வந்தவுடனே கலங்கி நின்றார்கள். ஆனால் காத்திருந்தோம். நடந்தது என்ன தெரியுமா? கர்த்தருடைய ஆவியானவர் என்னை குறித்த திட்டங்களை என்னோடு கூட பேசினார். நான் உனக்கு சொன்னது எல்லாவற்றையும் சொல் என்று சொன்னார். இன்றைக்கு தூத்துக்குடி பட்டணத்தில் தேவன் கரத்தில் எடுத்து அவரை பயன்படுத்தி வருகிறார். அல்லேலூயா. நான் பிரசங்கிக்கிற ஆண்டவராய் இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு நண்பா, அன்பு சகோதரியே, கலங்கி நிற்கிறாயா? இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை நிற்கியா? உன் வாழ்க்கை ஆண்டவர் கையில் கொடு. ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து பார். இந்த சவுல் காத்திருக்கும்படியாய் தமஸ்கு பட்டணத்திற்கு தெய்வம் சொன்ன இடத்திற்கு கடந்து போனார். இவரிடத்தில் வந்த அனனியா தன்னை மறைத்து ஆண்டவரை வெளிப்படுத்தினார். நீ வந்த வழியிலே சந்தித்த ஆண்டவர் என்னை அனுப்பினார். அனனியா தன்னுடைய பேரை சொல்லவில்லை, ஆண்டுடைய பேரை சொன்னார். அதுபோலதான் பவுல் சொன்னார். அது அந்த வழியிலே கற்றுக் கொடுத்த அந்த வழியிலே கடந்து வந்த வழியிலே பவுல் இவ்விதமாய் சொல்கிறார், நானல்ல இயேசு வாழ்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை உங்களிடத்தில் சொல்லும்படியாக ஆண்டவருக்கு முன்னதாய் பணிந்து ஆராதித்து பாருங்கள். ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நின்று பாருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு அற்புதம் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். நீங்கள் கண்ணீரோடு தேவ சமூகத்தில் நின்று பாருங்கள். கம்பீரத்தோடு இருக்க கர்த்தர் உதவி செய்வார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்டு கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கலங்கி நிற்கிற, நான் என்ன படிப்பு படிக்க வேண்டும், என்ன வேலை பார்க்க வேண்டும், என் மகளுக்கு ஏற்ற துணை என்ன, ஆண்டவரே நான் இந்த காரியத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு உம்முடைய சமூகத்தில் நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியானவரை நீர் பேசுவீராக.
கனவின் வழியாய், தரிசனத்தின் மூலமாய், வேத வார்த்தையின் மூலமாய், தீர்க்க தரிசனமாக கர்த்தருடைய ஆவியானவர் பேசுவீராக. நீர் அப்படியே பேசி மகிழ பண்ணும். அவர்களுக்கு சொல்லி வழி நடத்துவீராக. உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்வதற்காய் நன்றி. இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.